செட்டியாரா? ஏய்யா, கோமணத்து செட்டியாரா அண்ணாகுத்து செட்டியாரா?
ஏய்,
இப்படி கூடவா பேர் இருக்கும் கோமண செட்டியாரா அண்ணாகுத்து செட்டியாருன்னு?
அப்படியா சொன்ன நானு?
ஆ.
கோவில செட்டியா?
ஓ, கோமண செட்டியா?
ஆமா
அப்படின்னா நானும் செட்டியார் தான், நம்மளாடு தாங்கிறேன்.
ஆமா ஆமா. உன் பேர் என்ன?
ஏன், நான் தான் முத்து செட்டி.
முத்து செட்டியா?
ஆ
ஓ, என்னுடைய பேர் கோகுல செட்டியார், உன்னுடைய பேர் முத்து செட்டியார்.
ஆமா, முத்து செட்டி.
அண்ணா கவலைக்கு அண்ணா.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரு ஜாதிக்காரனா இருக்கிறோம்.
ஆமா
ஆமா, நீங்க பூம்புகார் பட்டணங்கிற, அங்க காவேரி பட்டணத்துல இருந்து இங்க எதுக்கு வந்த?
ஆமா. எதுக்கு வந்தேன் தெரியுமா
ம்.
அண்ணா?
ஆ.
அதாவது எனக்கு வசதியோ
இல்ல, ஆளை பார்த்தாவே நீட்டா கும்முன்னு ட்ரெஸ்ல இருக்கிற.
ஏகப்பட்ட வசதி.
ஓ, பணக்கார ஆளு.
ஆமா, தங்களுக்கும் செட்டி பிள்ளை தனி கடைக்கு வியாபாரி, முத்தலுக்கும் செட்டி பிள்ளை முதல் கடைக்கு வியாபாரி.
ஆ. ஐயோ முடியப்பா. ஆ. ஆஹா.
ஒரு நாளைக்கு ஓடும் கப்பல் லட்சம்,
அப்படியே எப்பா லட்சக்கணக்கான கப்பலா?
அதிலே உடையும் கப்பல் ஆயிரம்.
ஓ, ரிப்பேர் ஆகி ஒதுங்கி நிக்கிற கப்பல் ஒரு ஆயிரம் கப்பல்.
ஆமா
அப்ப கப்பல் வியாபாரின்னா பெரிய ஆளுதான்ப்பா.
ஆமா.
ஆ ஆ.
எப்படி முத்து நவரத்னம் கோமேதியம் என்று சொல்லக்கூடிய வயர வியாபாரின்னா?
ம். ஓ, வைர வியாபாரி, கப்பல் வியாபாரி பெரிய ஆளு.
ஆமா.
சரி.
அப்படி என்னுடைய வசதி ஏகப்பட்ட வசதி.
ஆ. வசதி நிறைய வசதியா?
ஆமா,
எப்படி வசதி?
எதான் ஓடும் கப்பல் லட்சம், உடையும் கப்பல் ஆயிரம்.
அதான் பணக்கார ஆளு.
ஆமா, தங்களுக்கம் செட்டிப்பிள்ளை தனிக்கடைக்கு வியாபாரி, முத்தலக்கம் செட்டிப்பிள்ளை முதற்கடைக்கு வியாபாரி.
சரி சரி. ம்.
இப்படி ஏகப்பட்ட வசதி என்ன?
ம்.
அப்படி வசதியாக இருந்தாலும்
ஆ.
அண்ணா கோமலை என்ன,
சொல்லு.
அப்படி இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்த காரணம் என்று தெரிவிக்க கேட்கிறார்.
ஆமா.
தெரிவிக்கட்டுமா?
ஆ, சொல்லு.
அண்ணன மாலையிட்ட கோமலை என்ன கோலவண்ண அண்ணன மாதாட்டம் பேச போனேன்.
ஹலோ.
அபகாட்டவண்ண அபகடலாட்டம்.
அம்மனை ஆட்டம் பார்க்க போறேனப்பா.
ஏன் கொண்டாடுறீங்கம்மா?
அண்ணா கமல் என்ன
எப்படி?
அப்படி எனக்கு அஞ்சு சிறு வயது,
ஆ ஆ, சொல்லு.
அஞ்சு சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம்.
வயது. ஆ ஆ சரி.
குழந்தை பருவத்தில்
ஆ உன் சின்ன வயசுல உன்னை கல்யாணம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க.
என்னுடைய தாய் தந்தைகள் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்.
ஆ சரி.
ஆமா, அப்படி மாலையிட்டு கோலமல்ல, மாறை கப்புகிறது, கைத்தாள ஓசை என் காதலை ஈயங்காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்குதுன்னா.
உன் சின்ன வயசு. ஓ ஓ சால்ராக்காரன் மத்தாளக்காரன் நம்ம ஆளுங்க மாதிரி இருந்திருப்பாங்க.
ஆமா,
அதனால போட்டு புலந்தல் இருக்கிறாங்க. ஆ
அப்படி அப்படி இருக்கும் பொழுது
ஆ
என் தாயிடத்தில் சென்று, அம்மா,
ஆ
மாதுப்பெண்ணானவள் திருவாங்கூர் பட்டினத்தில் நாட்டியம் ஆடுகிறார்.
ஆமா.
அங்கடிக்க மத்தாள ஓசையின் மாதை கப்புகிறது, கைத்தாள ஓசையின் காது அடிக்கிறது.
சரி. ஆ
ஆனால் நான் ஆட்டம் பார்க்க போறேன் அம்மா என்று என்னுடைய தாயிடத்தில் கேட்டேன்.
சரி.
என்னுடைய தாய் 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 என்ன தெரிவித்தால் தெரியுமா?
என்ன சொன்ன?
கண்ணே கோமல செட்டியாரே, அந்த மாது பெண்ணானப்பட்டவள் திருவாங்கூர் பட்டினத்தில் தானே நாட்டியம் ஆடுகிறார்.
ஆமா. சரி.
அந்த மாது பெண்ணாகப்பட்டவள் எதற்காக நாட்டியம் ஆடுகிறார் தெரியுமா?
எதுக்கு?
அறுபது அடி செப்பு கம்பத்தை நைத்து அதன் மேல் ஒரு ஊசிக்கு ஊசியை நட்டி அந்த செப்பூசிக்கு மேல் ஒரு எலுமிச்சங்கடை வைத்து இதோ நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ உயரமா.
ஆமா,
சரி.
அருகாமல் சென்று இதோ இப்படி அண்ணாந்து பார்த்தால் என்ன வரைக்கும் பார்க்க முடியும்?
ஆ அதானே கழுத்து வலிக்குமே.
ஆமா, அனைவரும் சென்று
இந்த கருப்பு கூடாரம், பச்சை கூடாரம், முகல கூடாரம் வைத்து, கண்ணுக்கு நீல கண்ணாடி வைத்து, கீழே நிலத்துல நிலக்கண்ணாடி பாவி உட்கார்ந்து ஆட்டம் பார்த்துட்டு இருந்திருக்கிற.
ஆமா ம் ம் ஆமா, இப்படி அண்ணாந்து பார்த்தால் படுங்கல் வலிக்கும். அப்படி என்று நிலவர கண்ணாடி மூலியமாக அவள் ஆட்டி ஆட்டத்தை பார்த்துக் கொண்டிருந்தேன்.
நிலக்கண்ணாடி.
ஆமா, ஆட்டம் முடிந்தது.
சரி,
அந்த மாத பெண்ணாகப்பட்டவள் என்ன செய்தால் தெரியுமா?
என்ன செஞ்சான்?
ஒரு மாலைக்கு உபதேசனை செய்து, இந்த மாலை யார் கழு கழுத்திலே விழுகிறதோ அவரே எனக்கு கணவனாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நாட்டியம் ஆடுகிறார்.
ஓ, நான் காசுக்காக ஆடல, கணவனுக்காக ஆடுறேன். பொன் பொருளுக்காக ஆடவில்லை, புருஷனுக்காகத்தான் ஆடுகிறேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ம்
ஆட முடிஞ்ச உடனே இந்த மாலையை சொல்லிட்டு எறிவேன்.
ஆமா
இது யார் கழுத்தில் விழுவதோ அவன் எனக்கு புருஷனாகணும்.
ஆமா,
அதுக்கு சம்மதப்பட்டவன் ஆட்டம் பார்க்கலாம், இல்லைன்னா வெளியே போகலாம் அப்படின்னு சதுர கட்டி ஆடுறான்.
உண்மை.
சரி,
அப்படி என்று அந்த மாலை மாது பெண்ணாகப்பட்டவள் என்ன செய்தால் தெரியுமா?
என்ன செஞ்சா?
ஒரு மாலைக்கு உபதேசனை செய்து ஆகாய மார்க்கமாக சுழற்றி விட்டால் அந்தர மார்க்கமாக இந்த மாலை யார் கழுத்திலே விழுகிறதோ
ஆ சரி, ஆ
அவரே எனக்கு கணவன் அப்படி என்று கொடுத்தார்.
ஆ சரி, ஆ
அப்படி விட்டவுடனே அந்த மாத பெண் விட்ட மாலையாகப்பட்டது என்னுடைய கரத்திலே விழுந்தது, கழுத்திலே விழுந்து விட்டது.
நிலத்திலே விழுந்திருக்குது.
அதை விழுந்தது நான் கவனிக்கவில்லை.
சரி, ஆ
ஆட்டம் முடிந்தது. கூடாரமெல்லாம் கழட்டினோம்.
ஆ
ஆணை மேலே குதிரைகளை போட்டிக் கொண்டு புறப்படலாம் ஆடு என்று புறப்பட்டோம்.
சரி,
அந்த மாது பெண்ணாகப்பட்டவள் வந்து என்னை வழிமறைத்தார். அண்ணா,
யா
ஐயோ, நான் இந்த எதற்காக நான் ஆட்டியம் ஆடினேன்?
ஓ, என் மாலை கேட்க மணால நீதான்.
கண்ணு கண்ணுக்கேற்ற கணவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றுதான் நான் ஆட்டத்தை ஆடினேன். நான் விட்ட மாலையாகப்பட்டது உன்னுடைய கழுத்தில் கருத்திலே இருக்கிறது. நீதான் எனக்கு கண்ணுக்கேற்ற கணவன், வா என்னுடைய இல்லறம் இல்லறம் செல்லலாம் என்று என்னை அழைத்தார்.
சரி,
அண்ணா,
போக வேண்டியதுதானே?
ஒரு முதல் பெ அதாவது அந்த பெண்ணை முன்ன பெண்ணை பார்த்ததில்லை.
சரி,
ஒரு பெண் அழைத்தா நீ என்ன செய்வாய்?
நானே என்ன கூப்பிட்டா சல்லுன்னு ஓடி போயிடுவேனே.
ஒரு பெண் அழைத்தா சல்லுன்னு ஓடிவியா?
பின்ன அதுக்கு தான் அலைய அலையிறாங்க நம்மளாட்ட பசங்கள்லாம்.
அப்படியா?
என்ன
இல்லை என்ன, நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்னேன்?
அம்மா, நானும் மாலை அதாவது திருமண கோலத்தோடு இந்த ஆட்டம் பார்ப்பதற்காக வந்தேன். நீ விட்டு மாலை என்னுடைய கழுத்து கழுத்திலே விழவில்லை. நான் திருமண கோலத்தோடு வந்த மாலைதான் என்னுடைய கழுத்தில் இருக்கிறது என்று கேட்டு சொன்னேன்.
சரி,
அந்த மாது பெண் என்ன தெரிவித்தால் தெரியுமா? அப்படி திருமண கோலத்தோடு வந்திருந்தால் உன்னுடைய கழுத்திலே ஒரு மாலை தான் இருக்க வேண்டும்.
ஆமா, ரெண்டு மாலை இருக்குது, நான் போட்ட மாலை ஒண்ணு, எனக்கு சொந்தமா என்ன கூப்பிடுறான்.
இரண்டு மாலை இருக்கிறது.
அப்புறம் என்ன செஞ்ச?
அப்ப நான் விட்ட மாலை தான் உன்னுடைய கழுத்திலே விழுந்திருக்கிறது, வா இருப்பிடம் போகலாம் என்று அழைத்தார்.
சரி
சரி, ஒரு பெண் அழைத்தால் வரவில்லை என்றால் அவன் கேவலமாக பேசுவான். அப்படி என்று நான் திருமண கோலத்தோடு நான் வரும் பொழுது,
அந்த பொண்ணு போ பின்னாடியே புறப்பட்டுக்கிட்டேன்.
ஆமா
போன உடனே கொண்டு வந்த குதிரை போன ஆளை போன எல்லாம் உன் கூடயே வருது.
அண்ணா,
கூட வந்த கூட்டாளி கட்டின பொண்டாட்டி பெத்த தாய் தகப்பன் பூரா பைத்தியம் மறந்து அந்த பொண்ணு பொண்ணே போயிட்டேன்.
ஆமா, என்னை அழைத்து செல்லும் பொழுது ஆனை மீது குதிரை மீது போட்டுக்கொண்டு சென்றேனே அண்ணா கோமலை அண்ணா,
அப்புறம் அங்க போய் என்னாச்சு? ஓய்
அண்ணா கோமலை என்ன பண்ணவாரா? அடித்துக் கொண்டு நான் எங்கே வந்தேன்? காவிரி பூம்பட்டினம் அருகே, அதாவது
அம்மனத்தோட ஆத்துல வரும்போது தான் கட்டின பொண்டாட்டி ஞாபகம் வருது.
திருவாங்கூர் பட்டணத்தில் அருகாமல் வந்தேன்.
கண்ணகி நினைச்ச உடனே அந்த காவேரியை கரை இருந்தா கரை ஓரமா ஒதுக்கிட்டுருச்சு.
ஆமா, சரி, திருவாங்கூர் பட்டினம் அருகாமல் வந்தவுடனே ஐயோ, நம்மளோ திறந்த மேனியோடு இருக்கிறோமோ, யாராவது பார்த்தால் என்ன சொல்லுவார்கள் என்று எட்டி வளைத்து பார்த்தேன்.
சரி, கரையை விட்டு
அருகாமல் ஒரு ஓட்ட புல்லா கோயில். அந்த புல்லா கோயிலிலே சாமியை முன்ன வைத்து நான் பின்புறமாக அமர்ந்து கொண்டேன்.
ஒரு பெண்கள்லாம் வராங்க, நம்ம அவமானமா இருக்கிறேன்னு போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா ஆமாண்ணா.
ஆ
அப்படி ஒளிஞ்ச பொழுது சமயத்தில் யார் அந்த குலக்கரைக்கு தண்ணி செல்வதற்காக எடுத்து வந்தார் தெரியுமா?
ஆறு
என்னுடைய தேவி கண்ணகிக்கு குடம் எடுத்து வந்தார்.
அந்த வந்த கூட்டத்துல அந்த பொண்ணு வந்திருக்குது.
உண்மை
நீ போய் ஒளியிருந்தா கண்டுக்குச்சு.
கண்டு பார்த்து விட்டது.
அப்புறம் என்னாச்சு?
பார்த்து விட்டதே சுவாமி, திருவாங்கூர் பட்டணத்தில் ஆட்டம் பார்க்க சென்றாயே, ஏன் இப்படி என்னை கண்ட மாத்திரத்தில் இப்படி சாமியை மண்ண வைத்து பின்பதாக நீ எழுதி கொண்டிருக்கிறாய், என்ன காரணம் அப்படி என்று மாது பெண், அதாவது என்னுடைய தேவி கண்ணகி கேட்டார்.
சரி,
நான் நடந்த கதையை அனைத்துமே எடுத்துரைத்தேன்.
ஆ பூஜாக்கிட்ட போய் சேர்ந்ததுல இருந்து கோமன் இல்லாத ஆத்துல வந்த வரைக்கும் சொல்லிருக்கிறேன்.
தேவி, அனைத்துமே தோற்றுவிட்டேன். வாருங்கள் போகலாம் அரண்மனைக்கு.
உன் பொன்பொருள் போனா போகட்டும், சம்பாதி
போகட்டும். வாய்ச்சத்த பண்றாடி.
எங்க போய் எவகிட்ட விட்டுட்டியே அங்கேயே போ அப்படின்னு வச்சு முடிக்கி விட்டுருவான்.
அப்படியா? என்னுடைய மனைவி என்னை அழைத்தார்.
ஆ.
அழைத்த உடனே கண்ணகி, சரிபதிகள் வாழ்வது பின்புதான், ஆனால்
கணவன் மனைவியை நாம வாழ்க்கை செய்யணும்னா ம்
பின்பதாக வாழலாம். இப்பொழுது நான் ஆற்ற அதாவது இந்த மாது பெண்ணிடத்தில் செல்லு சென்று பிரிந்து வரும் பொழுது பன்னிரெண்டாயிரம் பசுமண் கொடுக்க வேண்டும் என்று நந்தகோபால செட்டியாரை ஜாமீனாக வைத்து எழுதி கொடுத்து விட்டு வந்து விட்டேன்.
ஆ, கடன்பட்டு வந்துட்டேன்.
வாண்ணா.
அவன் கடன் கட்டினா தான் நான் உனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிருக்கிறேன்.
ஆமா.
அப்புறம்
அப்புறம் எந்த கடன் இருந்தாலும் கூத்தி கடன் மட்டும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா, கூத்தியாகிட்ட கொடுக்கறேன்னா கொடுத்துடணும், இல்லைன்னா தடத்துல போகும்போது கூட அப்படின்னு போவான்.
ஆமா ஆமா, காரி முஞ்சிட்டு போவாங்க. அதனால எந்த கடன் இருந்தாலும் சரி, கூத்தி கடன் இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா, அண்டா குண்டா.
அதாவது மாது பெண்ணிடத்தில் கடன் கட்ட வேண்டும் என்று கேட்டேன் என் தேவியிடத்தில்.
சரி.
கண்ணகியிடத்தில் சொன்னவுடனே, சுவாமி,
ம் ஆ
இதோ நான் பிறக்கும் பொழுதே பிறந்தது என்னுடைய கூட வழக்கால் சிலம்பு.
ம் ஆ
இந்த சிலம்பு கலக்கி கொடுக்கின்றேன்.
ஆ ஆ
இது விலை மாற்றி மாது பெண்ணிடை கட்டி கடன் கட்டிவிட்டு வாருங்கள், எனக்கு இந்த சிலம்பு கொடுத்தார்.
ம் அப்படியா?
ஆமா,
ஓ, அதனால பொண்டாட்டியுடைய கால் சிலம்பு எடுத்துக்கிட்டு மதுரைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற.
மதுரைக்கு வந்திருக்க நான் விற்க விற்பதற்காக.
அப்படியா? யா,
அண்ணா,
நானும் வெளியூருக்காரன் தான், சும்மா உங்ககிட்ட உள்ளூருக்கார மாதிரி இப்படி நடிச்சேன்.
சரி, எப்படி?
இதான் சிலம்பு.
இதுதான் என்னுடைய தேவியினுடைய வழக்கால் சிலம்பு.
அப்படியே அப்பா நல்லா பள்ளி சில்லுக்குதுமா.
ஆமாண்ணா.
சரி, அப்படின்னா நானும் வெளியூர்காரன் தான், பத்து பைசா பாக்கி இல்லாத வந்திருக்கிறேன்.
வா. ஆ ஆ ஆ
நானும் உன் கூட சேர்ந்து இந்த சிலம்பு விற்கலாம்.
ஆ ஆ
சிலம்பு வியாபாரம்னா இதே ரெண்டு இட்லி ரெண்டு தோசை வாங்கி கொடு போதும்.
ஆ.
ஆ
இந்த சிலம்பு விற்று விட்டால் உனக்கு என்ன வேணுமா உன்னுடைய வயிற்றுக்கு நான் போய் வாங்கி கொடுக்கின்றேன்.
ம் ம் அப்படியா?
ஆமா, நான் நானும் இந்த மதுரைக்கு புதிது.
ஆ சரி, நானும் புதுசுதான்.
நீ புதிதா?
ஆமா, இந்த இடத்துல இருந்தே வியாபாரத்தை ஆரம்பிக்கலாமே.
இந்த இடத்துல
ம்
ஆனால் சிலம்போ சிலம்போன்னு கூப்பிட்டு பார்க்கலாம்.
ஓ, கூப்பிடணுமா?
ஆமா,
ஓ, கூப்பிட்டா டிஃபன் வாங்கி தரேன்.
நான் வாங்கி கொடுக்குறேன்.
கிழங்கு கிழங்கு கிழங்கு.
இங்கேயே வா. ஏய்
ஆ ஏய், இது கிலோவில் விற்கணும்.
அண்ணா, நாம் இந்த வழியே நாம் பிடித்துக்கொண்டு நம்ம மதுரைக்கு செல்லலாம்.
ஆ ஆ ஓ ஓ, அந்த தெருவில் போய் வைக்கலாங்கிற.
அங்க போய் செல்ல வைக்கலாம். ஆமா.
ஆ, புறப்படு போலாம்.
இந்த இடத்துல நீ சிலம்பு சிலம்புன்னு கூப்பிடுனா எப்படி?
நானா கூப்பிட்டுட்டேன். உன்னை கூப்பிட்டுன்னு தெரியலையா?
யாரு கூப்பிடுனா காதுல கேட்கலையே.
சிலம்பு சிலம்பு சிலம்பு.
பஸ்ல விடியகாலம் அஞ்சு மணிக்கு.
என்ன இடத்துல பஸ் இல்லைங்கிறான்.
கந்திக்குப்பம் மெயின் ரோட்ல போய் நின்னீங்கன்னா நிறைய பஸ் போது, ஏறி நீ சேலம் போயிடலாம்.
ஐயா கந்திக்கு போடா பஸ் வரும் சேலத்துக்குங்கிறான்.
ஏப்பா ஏப்பா நீ என்னன்னு சொன்ன?
ம் சேலம் போ சேலம் போனேன்.
நான் அப்படியே சொல்ல சொன்னேன்.
பின்ன என்ன சொன்னேன்?
சிலம்போ சிலம்புன்னு அழைக்க அழைக்க சொன்னேன்.
ஓ, கடைசியா அந்த பூ இழுத்து வரணுமா?
சிலம்பு.
ஓ, சேலம் போ சேலம் போ.
டேய்,
பத்து ரூபாய்க்கு எத்தனை மூலம்? இது முளை மூட்டை வைக்கணும்.
சேலம் பூவும் இல்லை, தருமபுரி பூவும் இல்லை, சிலம்பு.
ஓ, சிலம்புங்கணுமா?
ஆமா.
நீ எப்படி சொல்றதியா?
நல்லா நிறுத்தி செலம்பு செலம்பு அப்படின்னு சொல்லு.
ஆ.
அப்படியே மொழியாடு அப்படி சொல்லணுமா?
ஆ சொல்லு.
ஆமாப்பா.
கோவம்லாம் இருந்தா இன்னும் நல்லா சவுண்டா கூப்பிடு.
சிலம்போ சிலம்பு சவுண்டாவா?
ஆமா,
சிலம்பு சிலம்பு
இன்னும் நல்லா சவுண்டா கத்து.
என்ன சவுண்டாவா?
ஆமா, நல்ல உயரமா கத்து.
சிலம்பு
இன்னும் கத்து.
சிலம்பு.
ஏன்பா ஏன் கடைசியா அப்படியே கீழே வர இறக்கமா?
அவ்வளவுதான் தப்பு.
உனக்கு தெம்பு அவ்வளவுதானா? கோவம்னா வந்தாலும் சாப்பிடலையாட்டுங்குது, உடம்புல தம் இல்ல.
ஆ சாப்பிடல, தம்பில்ல.
நீ ஆட்டி பாப்போம்.
சாப்பிடுறதுலாம் சாப்பிட்டேன், ரெண்டு பிளேட் சாப்பிட்டேன்.
அப்படியா? ஆ, கோயில்ல தர்ம சாப்பாடு இல்லையா?
சரி.
ஆ, அன்னதானம்.
ஆ
நீ சத்த கூப்பிடியா?
சிலம்பு சிலம்பு என்று நம்மளை அழைத்துக் கொண்டு போனால் யாருக்கு தெரியும்?
அதானே.
அதாவது இந்த சிலம்புடைய விலை கூறிக்கொண்டே செல்லலாம்.
ஆ
யாராவது அழைத்தால் சிலம்பை விலையை மாற்றி விடலாம்.
ம் ஆ சொல்லு, விலை கூறு சொல்லு.
ஆ.
ஆ
பெண்களா சிலம்பா சிலம்பா, பாப்பார பெண்களா சிலம்பா சிலம்பா,
சிலம்பு ஐயா, சிலம்பு சிலம்பு.
வெள்ளாள பெண்களா சிலம்பா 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 அந்த வெள்ளிக்கு மாப்ப அந்த வெள்ளாள ஏற்றிய அந்த வெள்ளிக்கு மாப்ப அவர்களால ஏற்றிய அந்த வெள்ளியாள கோவில செட்டியா கோவில செட்டியா.
ராஜபோகமே மாவாய், அது ராஜபோகமே பெறுவாய். ராஜபோகமே மாவாய், அது ராஜபோகமே பெறுவாய். வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அந்த அவனால் இன்பம் தருநாள்.